ஜெய் ஸ்ரீ மாத்ரி நமக ஜெய் குரு தத் குரு நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்சலா பண்ணிக்கிறேன் பிரசன்ன சோதிட இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடத்துடைய குரு பயிற்சி பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த குரு பயிற்சி பலன்கள் வந்து திருக்கணிதப்படி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினேழாம் தேதியும் வாக்கியப்படி ஒன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியும் குரு மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குரு பேச்சு பலன்கள் வந்து தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கும் சரி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் சரியாக இருக்கும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய பர்த் ஹாரஸ்கோப் ஜாதகத்துல கிரகங்களுடைய நிலைகள் மற்றும் கோச்சாரத்தோடைய நிலைகளும் இப்போ என்ன திசா புத்தி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்கள் நம்ம கொடுக்க முடியும் இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குரு பயிற்சி கோச்சார கோச்சாரத்துல இருக்கக்கூடிய குரு பயிற்சி பலன்கள் தான் இருக்குங்க தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இதுவரைக்கும் இருந்த குரு இப்போ ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிருக்காரு ஆறாம் இடம்ங்கிறது மறைவு ஸ்தானம் தான் உங்களுக்கு குரு வந்து இப்போ ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப நீங்க கான்சியஸாகவும் கவனமாகவும் இருக்கணும் ஆனால் எக்கனாமிக்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் தான் உங்களுக்கு செய்ய போறாரு ரெண்டாம் இடத்த குரு பார்க்குறாரு அதாவது குருவோடைய ஒன்பதாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தை தான் பார்க்குறாரு அதே மாதிரி பத்தாம் இடத்தையும் உங்களுக்கு பார்க்குறாருங்க பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு பன்னெண்டாம் இடம்ங்கிறது விரயம் ஆனால் அதை நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கலாம் அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டும் பன்னெண்டாம் சொல்கிறேன் தான் நீங்கள் பிஸ்னஸ் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இது ரொம்ப நல்லது அதாவது குருபலம் இல்லை அப்படின்னா உங்களோட ராசிக்கு அதாவது குருபலம் இல்லைனாலும் பத்தாம் இடத்த உங்களோட ராசிக்கு பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம் ஆறாம் இடம்ங்கிறது நீங்கள் சர்வீஸ் பண்ணக்கூடிய விஷயம் அப்போ குரு வந்து உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு உத்தியோகம் தொழிலுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களை செய்ய போகிறாரு அதனால நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க சம்டைம் வந்து மறைந்த குரு நிறைந்த பலன்களை கொடுப்பாரு குரு வந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால பிஸ்னஸில் முன்பை விட நல்ல குரோத் உங்களுக்கு வரும் நல்ல வளர்ச்சி பிஸ்னஸ் மூலியமா அதாவது உங்களுடைய தொழில் மூலியமா நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு சரி புதுசா நம்ம பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா பண்ணலாம் ஏன்னா பன்னெண்டாம் இடம்ங்கிறத இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பணம் வருமா அப்படின்னா ரெண்டாம் இடம்ங்கிறதா தன சேர்க்கையை குறிக்கக்கூடியது அப்போ பிஸ்னஸ் மூலிமா நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது நல்ல தனச்சேர்க்கை ஈட்ட முடியும் அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு உண்டு பன்னெண்டாம் இடம்ங்கிறது வந்து விரயம் விரயம் எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பன்னெண்டாம் தான் இருக்கு அதை நல்லா புரிஞ்சுக்கணும் பணம் ஒரு நல்ல அதாவது உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள்ல குழப்பமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வெல்விசர் கிட்ட கேட்டுட்டு ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் ஆலோசிச்சுட்டு சிந்திச்சிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்க இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது எடுத்தோம் கவுத்தோங்கிற விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கணும் ஆறாம் இடத்துல போய் குரு மறை என்ன மைனஸ் இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய நலம் விரும்பிகளோ அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கிட்ட என்ன செய்யணும் நீங்க ஆலோசனை கேட்கணும் ஆலோசனை நீங்க என்னன்னா பரிசீலனை பண்ணி பார்க்கணும் அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவெடுத்து செயல்படுத்தணும் இந்த விஷயத்தை நீங்கள் பர கரெக்டாக நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா நூறு சதவீதம் இல்லை உங்களுக்கு குரு பெரிய விஷயங்களை உங்களுக்கு நல்லதாக பண்ணி கொடுத்துருவார் ஏன்னா ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய குரு வந்து என்ன என்ன விஷயங்களை உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னா மண்ட அதாவது கர்வத்தை கொடுத்துருவார் தனுசு ராசிக்கு வந்து இயற்கையாகவே தனுசு ராசி தனுசு பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே நிறைய நல்ல நாலேஜ் இருக்கும் தனுசுக்கு அதிபதியே குரு தானே நல்ல நாலேஜ் இருக்கும் எதை எப்படி செய்யணும் எந்த இடத்துல நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நீங்க கரெக்டாக புரிஞ்சு அனலைஸ் பண்ணி வச்சுருப்பீங்க இந்த காலகட்டத்தில் ஒரு மனிதருக்கு வந்து எல்லா டைமுமே வந்து கரெக்டாக யோசிக்க முடியாது யானைக்கும் அடிசருக்கும் இல்லைங்களா ஸோ நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவு போது நமக்கு டைம் சரியில்லை அப்படிங்கும்போது நம்மளுடைய புத்தி என்ன சொல்லுதோ நம்மளுடைய மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்காம மற்றவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு அதாவது உங்களுடைய நலமிரும்பி கேட்டு அதை நீங்கள் என்ன செய்யணும் பரிசீலனை பா பண்ணி பார்த்துட்டு அதுவும் கரெக்டாக இருக்கு அவங்க சொல்கிறதும் கரெக்டாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு முடிவை எடுத்து தாராளமாக செய்யலை பண்ணிடலாம் ஏன்னா ஆறாம் இடத்து குரு வந்து என்னன்னா ஆலோசனை கேட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம் இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா பன்னெண்டாம் இடம்ங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட் தான் அது விரயமாக போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன் ஓகேங்களா தெரிஞ்ச விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைமுங்க அதாவது உத்தியோகம் அப்படிங்கிறது ஆறாம் இடம் தான் உங்களுடைய சர்வீஸ் பிடிச்சி போய் நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அதே மாதிரி உங்களுக்கு உண்டான விஷயங்கள் அடுத்தடுத்து போகக்கூடிய ப்ரமோஷன் கிடைக்குங்க ப்ரைவேட் ஜாப்ல இருக்கவங்களுக்கு வேற பக்கம் வேலை கிடைச்சிடும் அதாவது இந்த கம்பெனி விட்டுட்டு வேற கம்பெனி நீங்க மாறலாமான்னு கேட்டா இந்த டைம் வந்து அத செய்யுங்க அதனால உங்களுக்கு பெனிஃபிட் தான் ஜாஸ்தியா கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்களுக்கு வந்து என்னன்னா பன்னெண்டாம் இடம்ங்குறதுனால என்ன செய்வோம் அப்படின்னா வெளிநாடு சாரி வெளி மாநில மாவட்டங்கள் அதாவது ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் ஒரு சிலருக்குலாம் வெளி மாநிலத்திலேயே என்ன செய்வாங்க போஸ்டிங்க தூக்கி போட்டு விட்ருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன் பன்னெண்டாம் இடங்கிறது நீண்ட தூர பிரயாணம் சோ அது மாதிரி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பாக்குறதுனால பிரைவேட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உறுதியாக உண்டு இந்த ட்ரைம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் நல்ல இன்கம் பார்க்கணும் அப்படின்னா வெளிநாட்டுக்கு போனால் தான் முடியும் நீங்கள் நினச்சிட்டு வந்திருப்பீங்க இல்லையா இப்போ குரு ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு ஆறில் இருந்துட்டு அப்போ இந்த டைமில் உங்களுடைய ஜாப்காக நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உறுதியாக உண்டுங்க இப்போ படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆறாம் இடத்துல இருக்கனால டைவர்ஷன் ஆகக்கூடிய அமைப்புகள் அதாவது படிப்பில் வந்து ஆர்வம் இல்லாமல் போகிறது அலட்சிய ஏற்படுத்துறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும் ஸோ பொதுவாக நீங்கள் வந்து படிப்பில் கவனம் செலுத்தினா மட்டும்தான் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வர முடியுங்கிற விஷயங்களை மனசில் பதிய வச்சுக்கிட்டு நீங்கள் நடந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல மார்க்கை எடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்துடுங்க ஆனால் என்னென்னா நீங்கள் டைவர்ஷன் ஆகக்கூடாது படிப்பில் விட்டுட்டு வேறு பக்கம் கவனத்தை செலுத்தக்கூடாது பத்தாம் இடத்தை பார்க்குது காலேஜ் முடிச்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல பிளேஸ்மெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் அந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய விஷயம் என்ன கொடுக்கும் அப்படின்னா அலட்சியத்தை கொடுக்கும் ஒரு விஷயம் தானே அப்படின்னு அலட்சியப்படுத்துற மாதிரி கொடுத்துரும் அந்த விஷயங்களை மட்டும் நீங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க உங்களுக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இது இந்த டைம்ல நம்ம பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும் அலட்சியங்களையும் நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அதை போஸ்ட்போன் பண்ணுறதையும் நீங்கள் வந்து தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது அது உங்களுடைய வெற்றிக்கு வந்து பக்கபலமாக இருக்கும் இப்போ இந்த விஷயத்த செஞ்சே ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது வந்து உங்கள் வெற்றிக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருக்குங்க படிப்பில் இருக்குது அதாவது இப்போ பிஜி படிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அதாவது உயர்கல்விக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு சிறு சிறு தடைகள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது உங்களுக்கு இப்போ எல்லாமே என்னென்னா உத்தியோகம் ஒரு ஜாப்பில் ஜாப்பில் வந்து நீங்கள் சேர்றதோ அல்லது தொழில் முதலீடுகளை வச்சுட்டு நீங்கள் தொழில் பண்ணுறதோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கு படிப்புங்கிற விஷயம் இந்த குருபலன் வந்து உங்களுக்கு குறைவாக தான் இருக்கு சொத்து சேர்க்கை கூடிய அமைப்புகள் இருக்கு முக்கியமாக கடன் பிரச்சனை வந்து உங்களுக்கு பெரிய தொந்தரவு கொடுக்காது ஒரு சோர்ஸ் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகும் நல்ல வேற யாராவது உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க அந்த பணத்தை வாங்கி அதிக வட்டிக்கு இருக்கிறத அடைச்சிட்டு நீங்க தொழில் மூலியமா கொஞ்சம் கொஞ்சமா கடன் கட்டிக்கக்கூடிய அமைப்பு அல்லது குறைந்த வட்டிக்கு கொடுக்கக்கூடியது பேங்க் லோனு ஒரு சிலருக்கு வந்து அதிர்ஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா இப்போ ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய குரு வந்து பேங்க் லோனை தள்ளுபடி பண்ணுறது உண்டான வாய்ப்புகளும் சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க கடனால் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான மைண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது ஆறாம் இடம்ங்கிறதா சொத்து சேர்க்கைங்க ஏற்கனவே நீங்கள் ப்ராப்பர்ட்டி வச்சிருந்தா கூட இப்போ மறுபடியும் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்குறது லேண்டோ அல்லது வேற ஏதாவது சம்திங் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய அமைப்புகள் சொந்தமாக வீடு கட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலக்கட்டத்தில் நடக்கும் குரு பார்வை வந்து நாலாம் இடத்துக்கு இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க நாலாம் இடத்துக்கு இல்லைனாலும் தனுசு ராசி தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நாலாம் அதிபதியே குரு தான் அவர் ஆறாம் இடத்துல இருக்கனால வீடு கட்டுறதுக்கு லோன் கிடைக்குமான்னு கேட்டால் கூட இந்த டைம்ல வந்து உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு லோன் கிடைக்கும் ஆல்ரெடி நீங்க வீடு கட்டி ஏதாவது வீடு கட்டிட்டு இருக்கும் போது ஏதாவது ப்ராப்ளம் அதை ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தா கூட இந்த டைமில் வந்து அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகி புதுசா திரும்ப என்ன செய்வீங்க ரீகன்ஸ்ட்ரக்ஷன் திரும்ப வீடு கட்டி கிரக பிரவேசம்லாம் நடத்தக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு முக்கியமா வந்து என்னன்னா வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு நாலாம் அதிபதி தான் ஆறாம் இடத்துல இருக்குனால புதுசா ஏதாவது ஆல்ரெடி வச்சிருந்தா கூட அதை கொடுத்துட்டு திரும்ப புது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு சொத்து சேர்க்கை உறுதியாக உண்டு கோர்ட்டு கேஸ் அதில் ஏதாவது நீங்க ஏதாவது கேஸ் போட்டு சரி உங்க மேல யாராவது கேஸ் போட்டு இருந்தாலும் உங்களுக்கு ஃபேவர் அமைது கேஸ் வழக்குகள்னு எடுத்துட்டாலே அது உங்களுக்கு ஃபேவரா அமையக்கூடிய வாய்ப்புகள் உறுதியாக உண்டு பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள்லாம் என்னென்னா ப்ராப்ளம்ஸ் இருக்கு அது எல்லாமே சால்வ் ஆகும் இந்த டைம்ல ஏன்னா வழக்கு அப்படிங்கிறத எடுத்துட்டாலே அதுல வெற்றி கிடைக்கும் உயில் சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய அமைப்பா இருக்கு வழி சொத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் உங்களுக்கு கை மேல வரும் அதே பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்ளமும் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் மூலயமா உங்களுக்கு நல்ல இன்கம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு மெயினா வந்து இந்த காலகட்டத்தில் ஏதாவது நீங்க உங்களுக்கு பணம் வந்து குரு வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறாருங்க அதாவது பணம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு நிறைய இன்கம் அப்படி இன்கம் சோர்ஸ் அப்படிங்கிறது நிறைய வரப்போகுது அதை ப்ராப்பரான விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க தேவையில்லாத விரயம் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரம் நான் சொல்றேன் ஹெல்த் விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா குரு ஆறாம் இடத்தை பார்க்குது பன்னெண்டாம் இடத்தை பாக்குது மருத்துவ செலவுகள் உறுதியாக உண்டு தாயாருக்கோ அல்லது உங்களுக்கோ மருத்துவ செலவு அப்படிங்கிறது உறுதியாக உண்டு அதனால ரொம்ப கவனமா இருக்கணும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஹெல்த் சம்பந்தப்பட்ட இஷ்யூ வந்தா உடனே அதை நீங்க என்ன செஞ்சிடணும்னா சரி பண்ணு டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை உடனே பாத்துருங்க ஆயிரம் ஐநூறுல முடியக்கூடிய ஒரு மருத்துவ செலவை நீங்க ஆ லட்சக்கணக்கில் இழுத்து விட்றாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன் மெயினா வந்து ஹெல்த் சம்பந்தப்பட்ட இஷ்யூ அப்படின்னா என்ன அப்படின்னா யூரின் ப்ராப்ளமோ அல்லது வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் லிவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் குரு குருனாலே லிவருக்கு அதிபதி அவர் தான் அந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப வந்தாலும் ஊசியை போட்டோ அல்லது கன்சல்ட் என்ன ஒரு மருந்து மாத்திரையில சரி பண்றதுக்காக முயற்சி எடுத்துருங்க அப்படின்னு சொல்றேன் ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது குரு வந்து ஒரு கிரகம் அதனால அவர் வந்து அவருக்கு வந்து கள்ளங்கபடம் எல்லாம் கிடையாது எப்படி உங்களோட எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸை வளர்த்து விடுவாரோ ஆறாம் இடம் வழக்குகள் வெற்றி சொன்னேன் இல்லையா அதே மாதிரி நோய் ஆறாம்படம் தான் அந்த நோயை என்ன செஞ்சிருவாரு அவர் வளர்த்து அதுக்காக நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும் அதுக்காக சொல்றேன் கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கு கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வந்து என்னென்னா இந்த டைமில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க ஆறாம் இடம்ங்கிறதுனால வந்து உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிற விஷயம் பெரிய லெவலில் இல்லைனா கூட ஆனால் சின்ன சின்ன வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு நிறையா கிடைக்கும் அது மூலியமாக நல்ல ஏர்னிங்ஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் வந்துடுதுங்க அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு அதாவது அரசியலாக இருந்தாலும் சரி அரசாங்கத்துறையிலாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுக்கு குரு மறைஞ்சிருக்காரு மறைஞ்சிருக்காரு அதனால நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன் அப்படின்னா பதவிங்கிற ஒரு சாணம் வந்து பறிப்போக்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு என 12 இடத்தையும் குரு பாக்குறாரு. அதனால ரொம்ப கவனமா நீங்க செய்யக்கூடிய செயல்கள ரொம்ப கவனமா இருக்கணும். பேசக்கூடிய வார்த்தை 6 ல இருந்துட்டு தான் என்ன பண்றாரு குரு ரெண்ட பாக்குறாரு. ரெண்டாம் இடம்ங்கிறது வாக்குஸ்தானம் ஸ்தானம். அப்ப நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அது மூலமா உங்களுக்கு பனிஷ்மென்ட் கிடைக்காதகுண்டான வாய்ப்பு இருக்கு. அரசாங்க துறையா இருந்தாலும் சரி, அரசியலா இருந்தாலும் சரி அதனால கவனமாக இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம் அப்படிங்கும்போது என்னன்னா நீங்க செய்யக்கூடிய விஷயங்களுக்கு சின்ன சின்ன தடை. இவ்ளோ நாளா வந்து உங்களோட ஃபேமிலில சப்போர்ட் இருந்தது கூட இப்போ இந்த டைம்ல உண்டான வாய்ப்புகள் இருக்கு நீ உங்களுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கப்படலாம் நீங்க அங்கே போகாதீங்க இங்கே போகாதீங்க அப்படின்னு பட் அதனால் அதை எதுக்காக சொல்றாங்க புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லை அப்படின்னா அதுக்கு உண்டான விளைவுகளும் உங்களுக்கு இருக்கும் அதை நீங்கள் மட்டும் தனியாக ஃபேஸ் பண்ணுற மாதிரி அமைஞ்சிடும் பொதுவாகவே தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க வந்து குடும்பத்தில் அதாவது ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை அவ்வளோ சீக்கிரமாக வந்து கொடுக்காது ஸோ கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் அனுசரிச்சு போறது தான் நல்லது காலங்கள் வரும்போது உங்களையே அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க மனசுல தீர்க்கமா என்னன்னா பதிவு பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னாலே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்கனாமிக்கலா ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுடைய வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சி உத்தியோகம் பிசினஸ் நீங்க செய்யக்கூடிய தொழில்கள் அனைத்துமே வந்து நல்ல முறையில் போகும் அதே நேரத்தில் ஹெல்த் சம்மந்தப்பட்டதும் ரிலேஷன் சம்பந்தப்பட்டதும் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது பெரியவங்களை கலந்து ஆலோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நீங்கள் வெளியூர் பிரயாணங்கள் போகும்போது எந்த ஊருக்கு போகிறீங்க யாரை மீட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத வீட்லேயோ அல்லது உங்கள் நண்பர்கள்கிட்டயோ நீங்கள் பகிர்ந்துக்கிட்டு இங்கே தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு நல்ல கம்யூனிகேஷன் பண்ணிட்டு போறது ரொம்ப ரொம்ப உத்தமம் இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல வல்யூப் பண்ணுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்